Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலாக இப்போ ரொம்பவே பரபரப்பான ஒரு கட்டம் போயிட்டுருக்கு. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ர நம்ம ரம்யாவை பார்க்கறதுக்காக அபிராமியும் மீனாட்சியும் வந்திருக்காங்க. ஸோ வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவோட வீட்டை சுற்றி பார்க்குறேன்னு சொல்லி மீனாட்சி வந்துட்டு ரம்யாவோட ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு பயங்கர ஷாக். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரம்யாவோட ரூமில் கார்த்தியோடைய ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கரில் தொங்க விட்டுருக்கு. இதை பார்த்தோன்னே பயங்கர ஷாக் ஆகிட்டு, இது யாரோட ஷர்ட், இது ஏன் அங்கே தொங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ரம்யா வந்துட்டு, ஐயோ இப்போ நம்ம என்ன சொல்கிறது, சுத்தம் நம்ம அப்படியே மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து பார்த்திங்கன்னா பதட்டத்திலே இருந்துகிட்ருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அது வந்து அப்படின்னு முணங்குறாங்க. உடனே வந்துட்டு மீனாட்சி சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன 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 தெரியும் அப்படின்னு சொல்லி பதட்டத்திலே கேட்குறாங்க ரம்யா. ஆமாம், இது வந்துட்டு உங்கள் காதலனோட ஷர்ட்டை தானே, இதை பற்றி என்கிட்ட தீபா நிறையவே சொல்லியிருக்கா. அவரும் உங்கள் கம்பெனியில் தான் வேலை பார்க்குறாராமே, அதுதான் அவருடைய ஞாபகார்த்தமாக அவரோட ஷர்ட்டெல்லாம் வாங்கி தொங்க விட்டுருக்கீங்களா ஆங்கரில், நீங்கள் பயங்கரமான ஆள் தான் போங்க, உங்கள் காதலன் மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவை ரொம்பவே புகழ்ந்துட்டு ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க நம்ம ரம்யா மீனாட்சி அண்ணியை. அண்ட் அதுக்கப்புறம் மீனாட்சி அண்ணியும் சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி மீனாட்சியாக இங்கேருந்து கிளம்பி வராங்க. அண்ட் ஃபைனலி என்ன நடக்குதுன்னா, நம்ம ரம்யா என்ன நினைக்கிறாங்க, அப்பாடா நல்ல வேலை தப்பிச்சோம், ஆனால் இந்த தீபா பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றின எல்லா விஷயத்தையும் வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டேயுமே சொல்லி வச்சுருக்காளே, அப்போது எல்லாருமே நம்மளை நம்புகிறாங்க, இதுதான் வேணும், எல்லாரையும் நம்ப வச்சு ஃபைனலாக கழுத்தை அறுத்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளாரே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, நம்ம தீபா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. கார்த்திக் வேற அங்கேருந்து கிளம்ப போகிறாரு, பெங்களூர் போகிறாருன்ற விஷயம் கேட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்துகிட்ருக்காங்க. அண்ட் அந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அம்மு வீட்டுக்கு வராங்க. அம்மு வீட்டுக்கு வந்துட்டு, நீ மொதல் தடவை தான் தப்பிச்ச தீபா, கண்டிப்பாக இந்த தடவை உன்னால் என்கிட்டேருந்து தப்பிக்கவே முடியாது, ஜூஸ் விஷயத்தில் வேணால் நீ தப்பிச்சிருக்கலான்னு சொல்லிட்டு அம்மு என்ன பண்ணுறாங்கன்னா சாப்பாட்டில் ஒரு மருந்து கலக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ பாய்சன், உடனே செத்து போனால் தான் எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க, கொஞ்சம் லேட்டாகி இறந்து போனால் அதுக்காக தான் நான் இதை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரம்யா வந்து வந்தீங்கன்னா தீபாவை பார்க்கறதுக்காக வந்துட்டு ஒரு ஆக்ஷனாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு தீபாவுக்கு அபிராமி சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. என்ன ஆண்டி யாருக்கு சாப்பாடு அப்படின்னு கேட்குறாங்க. தீபாவுக்கு தாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கொடுங்க ஆண்டி நான் கொண்டுக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நானே எடுத்துகிட்டு வரேன் வா அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சோ இருமா நான் சுடு தண்ணி எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன், அந்த சாப்பாடை மட்டும் மேலே எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அபிராமி வந்து பார்த்தீங்கன்னா கீழே போயிடறாங்க. அண்ட் அந்த கேப்பில் நம்ம ரம்யா வந்துட்டு தீபாவுடைய சாப்பாட்டில் இதுதான் கரெக்டான டைம்னு சொல்லிட்டு மருந்தை கலந்து சரி வச்சிட்றாங்க. அபிராமி வந்ததுக்கப்புறம் நானே சாப்பாடு ஊட்டுறேம்மா, நீ உனக்கு எதுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவுக்கு தட்டை வாங்கி அபிராமி கையாலே தீபாவுக்கு சாப்பாடும் ஊட்டி விடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக.